நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் மிக குறைந்த விலையில் இரண்டு jersey சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான குவாலிட்டியில் இருக்குது. ஒன்று தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று வந்து இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு வந்து இரண்டாம் ஈத்துங்க. 9 மாத சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல் போட்டுருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காரியாபட்டி அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்ல கொம்பு டைப்பில் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட மாடு. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுனால எல்லா கிளைமேட்டு கொண்டு அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இது கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 to 15 நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளுமே ஒரே இடத்துல இருக்குது. ஒன்றா எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாட்டுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை 58,000 சொல்லியிருக்காங்க. 58,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா நேரில் போய் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள்.